Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. So இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபஸ்ட் நீங்கள் கேட்டு கிளியராக தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிளியர் ஆகும். ரீஃபண்டு, வித்ட்ரா அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த எஸ்பிஓ கேர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ எஸ்பிஓ கேர் ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணணும், அப்புறம் வந்து இங்கே எஸ்பிஓ சேட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இதுதான் சேட் ஆப்ஷன். ஸோ இது வந்து கேர் ஆப்ஷன். ஸோ இந்த கேரில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா நீங்கள் ரீஃபண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த ரெண்டு மெசேஜ் மட்டும் தான் இருக்கும், S B O care, S B O status. So அதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, இல்லை ஓல்டு ரீஃபண்ட் எப்போ வரும், ஓல்டு வித்ட்ரா பண்ணவங்களும் கேட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல கேட்டகரியில் போயிட்டு டாஸ்க்காக இல்லை வந்து எஸ்பிஓ க்ளவுட் சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் கேட்டு எப்போ ரீஃபண்ட் எனக்கு டேட் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த எஸ்பிஓ கேர் ஸ்டேட்டஸ் இருக்கும். ஸோ அதில் டென் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்ஷன்ஸ் வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட் சைடு லாஸ்ட்டில் ஒரு மெசேஜ் ஆப்ஷன் இருக்குது. இதுதான் வந்து சேட் ஆப்ஷன். இப்போ வந்து ஆஃப்லைனில் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த எஸ்பிஓ கேருக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுறதுனால. ஸோ இதை ஜஸ்ட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓ ஸ்டேட்டஸ் வந்து ஆஃப்லைனில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா we are online அப்படின்னு வரும். ஸோ இந்த இடத்துல ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நேம் கேட்கும். நீங்கள் எந்த பேஜில் லாகின் பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய நேம் கொடுத்துருங்க, அதனுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூஸ் டிபார்ட்மெண்ட் கேட்கும். ஸோ இந்த இடத்துல என்ன லாங்குவேஜ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம், மலையாளம், அப்புறம் வந்து தமிழ், தெலுங்கு, இந்த மாதிரி லாங்குவேஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தேவையோ அந்த லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து தமிழ் செலக்ட் பண்ணுறேன். ஸோ தமிழ் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாய் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆன்லைனில் இப்போ ஆன்லைனில் யாரும் இல்லை. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, ஒரு கமாண்டர். ஸோ அவங்களுடைய நேம் மேலே வரும். ஸோ இப்போ என்ன மெசேஜ்னு கேட்பாங்க. நீங்கள் அந்த மெசேஜை வந்து இதே மாதிரி டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஸ்டாஃப் ஐடி கேட்பாங்க. என்ன இஷ்யூ அப்படிங்கிறது மேபி ஸ்க்ரீன்ஷாட் கேட்பாங்க. ஏதாவது டாஸ்க் அமௌண்ட் ஆட் ஆகலைன்னா அது ஸ்க்ரீன்ஷாட் ப்ரூஃப் அனுப்ப சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ ஒன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ரிவ்யூ கொடுக்கலாம். எப்படி சேட் பண்ணாங்க, ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணாங்களா இல்லையா, குட்டாக பேடாக, அந்த ஸ்மைலிஸ் எல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் போட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ தான், சிம்பிள் தான். ஸோ நீங்கள் வந்து லைவ் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னா, டாஸ்க் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா லைவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சேட்டில் கேட்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஓல்டு மெம்பர் வித்ட்ரா கொடுத்துருக்கீங்க, இல்லை ஓல்டு வித்ட்ரா, இல்லை ரீஃபண்டு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த எஸ்பிஓ கேரில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், க்ளவுட் ஸ்டோரேஜாக இருந்தாலும்.